வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ninaithen vanthai serial ஜீ தமிழில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி தொடங்கி இப்போ வரைக்குமே ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக தான் ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக சுடர்விழி கதாபாத்திரத்தில் jasmine ரத் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த செய்தியை இப்போது jasmine அவங்களே உறுதிப்படுத்தியிருக்காங்க. நான் tamil ஃபேமிலியோடு இருந்து சுடராக நடித்தது என்னோட வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ப்ளஸ்ஸர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலை விட்டு விலகிற செய்தி உண்மைதான், ஆனால் ninaithen vanthai சீரியலுக்கு நீங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும், எனக்கு பதிலாக வர்றவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், the show must go on, வணக்கம் சொல்லி sudar அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதே போல் அஞ்சலி பாப்பாவாக நடித்தவங்களும் மிஸ் you சுடர்னு சொல்லி இப்போது ரீசண்டாக பதிவிட்டிருக்காங்க. சுடரா ninaithen vanthai சீரியலில் நடித்த jasmine அவங்கள நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.